பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
பட்சிராஜனே, தாம் தம்பியை பிரிந்து இந்த வயதிலே இங்கு இருப்பது எதனால்?
என்ன சொல்வது அப்பனே, அகம்பாவம் அதிகமாகிவிட்டதால் அண்ணன் தம்பிகள் இருவரும் சிந்தித்தோம், சந்திர சூரியனை ஏன் தொட்டு வரக்கூடாதென்று. கைலை மலையில் உட்கார்ந்து மாமுனிவர்கள் முன்னால் நாங்கள் ஒரு சபதம் செய்தோம். காலை சூரியனை தொட்டுவிட்டு மாலை சூரியன் மறைவதற்குள்ளே கைலை மலை திரும்புவோம் என்று. வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு வேகத்தில் அண்ணன் தம்பி இருவரும் ஆகாயத்தில் பாய்ந்து சூரியனை நோக்கி பறந்தோம். சூரியனின் அதிக வெப்பம் எங்கள் இருவரையும் தாக்கியது. தம்பியின் மீதுள்ள அன்பினால் என் பெரிய சிறகை விரித்து ஜடாயுவை மறைத்துக் கொண்டேன். அவன் எரியவில்லை. ஆனால் களைத்து மயங்கிப் போய் கடலில் விழுந்து விட்டான். என் இரண்டு ரெக்கைகளும் எரிந்து விட்டது. நான் என் தம்பியை பிரிந்து எனது இரண்டு ரெக்கைகளையும் பறிகொடுத்து இந்த மலையில் வந்து விழுந்தேன். அந்த நாள் முதல் இன்று வரை ஆதரவுக்கு ஆளில்லாமல் நாளை கடத்துகிறேன். இங்கே இப்படி உட்கார்ந்திருக்கையில் ஒரு நாள் நான் கண்ட காட்சி, கொடிய ராவணன் ஒரு அழகுள்ள மங்கையை தனது விமானத்தில் கடத்தி சென்று கொண்டிருந்தான். நான் நினைக்கிறேன், அந்த அபலைதான் தசரத மைந்தன் ஸ்ரீராமனின் மனைவியாய் இருக்க வேண்டும் என்று. எனக்கு எப்படி தெரியும் அந்த அரக்கன் என் தம்பியை கொன்றவன் என்று?
ஆம் பட்சிராஜனே, நிச்சயம் அது அன்னை சீதை தான். தாம் நேரில் பார்த்திருக்கிறீர்கள். மேலும் இது பற்றி கூற முடியுமா?
பார்வை செல்லும் வெகு தூரமே, பார்த்து சொல்லும் கண்களே, ராமபிரபுவின் பணிவெல்கவே, சேவை செய்வதும் பாக்கியமே.
நான் அவனை பார்க்க முடியும்.
நிஜமாகவா?
ஆம், என் பார்வை மிக கூர்மையானது.
தம்மால் முடிந்தால் அன்பு கூர்ந்து சொல்லுங்கள், அன்னை எங்கே?
அன்னை இப்போது அரச மாளிகை அசோகவனத்தில் மரத்தின் கீழே அமர்ந்து வேதனையில் மூழ்கியிருக்கிறாள்.
இதில் என் வேதனைக்குரிய விஷயம், எனது இந்த நிலையில் என் இரண்டு ரெக்கைகளையும் இழந்த காரணத்தால் நான் என் தம்பியை கொன்றவனை பழிவாங்க முடியாது, உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. வாயால் பேசத்தான் முடியும்.
எப்படி அங்கே போவது?
நானூறு யோஜனை தூரம் உள்ள இந்த பெருங்கடலுக்கு அப்பால் திரிகூட மலை மேல் தங்கமயமான இலங்கை நகரம் இருக்கிறது. அங்குதான் இருக்கிறது ராவணனின் ராஜ்யம். அதில் தான் அன்னையை வைத்திருக்கிறான். யார்தான் அறிவாலும் ஆற்றலாலும் இந்த நானூறு யோஜனை தூரம் விரிந்த பெருங்கடலை தாண்டி போக முடியுமோ அவனால் தான் இந்த பணியில் வெற்றி பெற முடியும். செல்லுங்கள் வீர வானரர்களே, உங்கள் அறிவாலும் ஆற்றலாலும் செயல்படுங்கள். தயவு செய்து என்னை கடலுக்கருகே எடுத்துச் செல்லுங்கள். அங்கு சென்று இறந்த என் தம்பி ஜடாயுவின் ஆத்ம சாந்திக்காக நீர்க்கடன் கொடுத்து என்னுடைய கடமையை முடித்துக் கொள்ளுகிறேன்.
நளன், நீலன். ம்.
கிஷ்கிந்தை மன்னா சுக்ரீவா, எத்தனை ஆர்வத்துடன் நமது வானரப் படைகள் சென்றது மன்னா சுக்ரீவா. ஆனால் கிழக்கிலும் மேற்கிலும் சென்ற படைகள் முடியாமல் திரும்பிவிட்டன.
மேலும் கசப்பான செய்தி, வடதிசை போய் தேடிச் சென்ற வானர சேனை கூட பயனின்றி திரும்பி வருகின்றது. எந்த முகத்துடன் போய் ஸ்ரீ ராம லக்ஷ்மணரை பார்க்க எந்த முடிவை சொல்வது?
அங்கதன் அனுமனுடன் தென்திசை நோக்கிச் சென்ற சேனைகள் இப்போது வரை திரும்பவில்லையே மன்னவா. நாம் சோர்ந்து சுருண்டு விடக்கூடாது.
ஆம் கேசரியாரே, தவணை முடிந்த பிறகும் கூட இளவரசன் அங்கதன் திரும்பி வரவில்லை. ஆகையால் தென்திசை நோக்கி போனவர்கள் வானரப் படைகள் வென்று வருவார்கள் என்று நினைக்கிறேன்.
நம்பிக்கையின் ஒளி கடலுக்கு அப்பால் தெரிகிறது. ஆனால் இங்கோ சோர்வெனும் இருட்டுக்குள் நாம் முடங்கி கிடக்கிறோம்.
இப்போதுதான் ராவணனை பற்றி தெரிந்து கொள்ள முடிந்தது. இடம் மட்டும் தெரிந்தது, எப்படி அங்கு போவது என்று தெரியவில்லை.
தெரியவில்லை என்று சொல்லுவதே வெட்கக்கேடு. என் தந்தை மாவீரர் மன்னர் வாலி அடிக்கடி சொல்லுவார், முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை என்று. தன்னம்பிக்கை வேண்டும் நமக்கு.
இளம் வயது சூடு இருக்கிறது. உன்னால் சொல்ல முடியும் இளவரசே. சேனாதிபதியின் ஆர்வம்தான் சேனைகளுக்கு ஆற்றல். நீ எங்கள் சேனைத் தலைவன், எங்களுக்கு ஆணையிடு. எப்படி எப்படி நடந்து கொண்டால் வெற்றி பெற முடியும் என்று நாங்கள் சோர்ந்து விடவில்லை.
சிறந்தவரே, வயதில் மூத்தவரே, அனுபவம் உள்ளவரே, தாமல்லவா எங்களுக்கு நல்ல வழி சொல்லத்தக்கவர்.
யோசிப்பதற்கு என்ன? அன்னை இருக்கும் இடம் எங்கே என்று இப்போது தெரிந்துவிட்டது. இனிமேல் எப்படியாவது அன்னையை தரிசித்து செய்தி சேகரித்து ஸ்ரீ ராமனிடம் போய் நின்று சொல்ல வேண்டியதுதானே.
அதெல்லாம் சரி தம்பி, யார் இந்த நீண்ட கடலை தாண்டி சென்று திரும்புவது, சீதா மாதாவின் செய்தி கொண்டு வருவது?
இருப்பவர்களில் வயதில் பெரியவன் மூத்தவன் நான் தான். நான் தான் இதை செய்ய வேண்டும். ஆனால் வயது முதிர்ந்த காரணத்தால் அக்கறை போய் திரும்பி வர சக்தி இல்லை. அந்த காலத்தில் தேவாசுரர்கள் பாற்கடல் கடைந்ததை பார்த்திருக்கிறேன். அப்போது என்னிடம் இணையற்ற வலிமை இருந்தது. இறைவன் வாமனனாக உலகத்தை மூன்றடியாக அளக்க வானோக்கி வளர்ந்தார். அப்போது நான் கடல், மலை, வனம் நிறைந்த இந்த பூமண்டலத்தை இருபத்தி ஓரு முறை சுற்றி வலம் வந்தேன். இப்போது நான் கடலை தாண்ட முயன்றால் தொண்ணூறு யோஜனை தூரம் மூன்றரை முறைதான் சுற்றி வர முடியும். முடிந்தாலும் அதனால் பலன் ஏதும் இல்லை.
மாவீர ஜாம்பவானே, நான் இருக்கும்போது தாம் செல்ல வேண்டிய தேவையில்லை. நான் போவேன். நான் நானூறு யோஜனை வேகமாய் தாண்டுவேன். பிறகு
பிறகென்ன?
பிறகென்ன?
திரும்புவது மட்டும் சந்தேகம்.
வேண்டாம் இளவரசே, அது கூடாது. சந்தேகம் இல்லாவிட்டாலும் உங்களை அனுப்ப மாட்டேன். தாங்கள் எங்களுக்கு சேனை தலைவன், கிஷ்கிந்தைக்கு இளவரசன். உங்கள் உயிரை பிரச்சனைக்குரியதாக்க மாட்டேன்.
இது என்ன விந்தையோ? கடல் முன்னால் இருக்கிறது, அக்கறை போக முடியாது. அக்கறை போக முடிந்தாலும் அங்கு போய் திரும்பி வரும் வல்லமை உள்ளவர் கிடையாது.
அச்சம் வேண்டாம் அங்கதனே. இடம் தெரிந்தும் கூட லட்சியம் கைகூடவில்லை என்றால் துவண்டு விடக்கூடாது. ஸ்ரீராம பணிக்கு சிறந்த தொண்டர் அஞ்சனை மைந்தர் ஏனோ நம்முடன் கலந்து கொள்ளாமல் தன்னந்தனியாக நிற்கிறார். அஞ்சனை மைந்தா, பிரச்சனைகள் மிகுந்த நேரத்தில் தக்க யோசனைகள் சொல்லாமல் இங்கே இப்படி நிற்பதென்ன?
இவருக்கு என்ன குறை ஜாம்பவான்?
இவருக்கு முன்பு நடந்தது எல்லாம் தெரியாது, அதையெல்லாம் மறந்து விட்டார்.
என்ன மறந்தேன்?
அனுமனே, உன்னிடம் உள்ள அபார வலிமை, தெய்வீக திறமை உன்னுடைய அன்பு தந்தை தாய் கேசரியும் அஞ்சனையும் தந்தது. ஆனால் நீ கைலாயநாதன் பகவான் சங்கரனின் நான்கு வேத ருத்ரன். வாயுவின் வேகம் உன் அங்கமெல்லாம் நிறைந்திருக்கிறது. ஏ கேசரி மைந்தா, அதனால் தான் உலகம் உன்னை ஆற்றல் உள்ள வாயுமைந்தன் என்று புகழ்கிறது. ஏ அனுமனே, இதுவும் உனக்கு நினைவிருக்காது. உனக்கு ஹனுமான் என்ற பெயர் எப்படி வந்தது என்று.
எப்படி அது வந்தது?
ஆஞ்சநேயரின் இளமை பருவத்தில் அறியாமையால் இந்திரன் வஜ்ராயுதத்தால் அடித்தார்.
ஆஞ்சநேயர் உதயகிரி மலையில் விழுந்தார். வஜ்ராயுத அடிபட்டதால் அவருடைய தாடை இப்படி கோணிவிட்டது. இந்திரனுக்கு அவர் தவறு புரிந்தது, அவர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அப்போதிலிருந்து இவர் பெயர் அனுமான் என்று புகழப்பட்டது. ஏ அனுமான், நீ சாபத்தால் உன் அபார வலிமையை மறந்து விட்டாய். உனக்கு தேவர்களால் கொடுக்கப்பட்ட வரங்கள் வலிமையையும் அத்துடன் அகந்தையையும் நாளுக்கு நாள் வளர்த்து கொண்டிருந்தது. இளம் வயதில் ஏற்படும் குறும்பு குணங்களால் முனிவர்களை தொல்லைப்படுத்தினாய். கோபமடைந்த முனிவர் ஒருவர் உனக்கு சாபம் கொடுத்தார்.
குறும்புக்கார சிறுவனே, எந்த சக்தியால் கர்வம் கொண்டு இப்படி நீ துஷ்டத்தனங்கள் செய்கிறாயோ அந்த சக்தி மறைந்து போகட்டும்.
உன்னை பெற்ற தாய் அஞ்சனை சாபமிட்ட முனிவரிடம் பரிகாரம் கேட்டாள். அந்த முனிவர் சாப விமோச்சனத்திற்கு வழி சொன்னார். சக்தியை பயன்படுத்த சரியான நேரம் வரும்போது யார் உன்னுடைய சக்தியை பற்றி நினைவுபடுத்துகிறாரோ அப்போது உன் சக்தியை பற்றி உனக்கே நினைவு வரும். ஏ ஆஞ்சநேயா, ஆற்றல் மிக்க அனுமானே, இன்று உன் சக்தியை நினைவுபடுத்தும் நேரம் வந்துவிட்டது. நீ பலம் மிக்கவன். வானர அரசன் சுக்கிரீவனை விட வலிமை மிக்கவன். பலத்தில் பிரபு ராமனுக்கு லட்சுமணனுக்கு ஈடானவன். உனக்குள்ளே அளவற்ற சக்தியும் ஆதித்தனின் ஆற்றலும் உண்டு. தன்னைத்தான் உணர்ந்து தன் பலத்தை நீ உணர்ந்து அன்னையை தேடும் பணியில் அதிசயத்தை நிகழ்த்தவா. ஏன் இந்த மௌனம்? எதற்கு இந்த தனிமை அனுமானே?